பூசிக்கொள்ளி பார்க்குமதி

ஒரே வாரம் ஆமாங்க எப்பராச்சு ஏன்னா நான் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கணும் ஓடி போன திருட்டு தரமா அங்க வந்து வீடியோ கேமரா வச்சு வைக்கல நான் ஆமாங்க வீடியோ கேமரா வச்சு வைக்கல நான் சொல்லலையே நான் தான் திடீர் இது வச்சேன் சொல்லலையே யாருக்கும் அதனால என் மொண்டாச்சி ஆச்சை போட்டான் போட்டோ எடுக்கலான்னு ஆச்சை போட்டான் என்னடா போட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டு நேரம் போனா அவளுக்கு போட்டேன் அவளுக்கு பாட்டிக்கு போனேன் போட்டோ கல்ல போனா போட்டோ எடுத்து கொடுத்துட்டான் போட்டோ எடுத்துட்டு அதை கழுவி தரம் அரை மணி நேரம் ஆகும் கம்ப்யூட்டர் அப்பத்துக்கு நெகட்டிவ் ஆமா அதை

ஏன் டீல சாப்பிட மாட்டீங்களா நோ டீலும்

பெண்கள் நாம் நாட்டின் கண்கள் அப்படி இருக்கும்போது முதல் தேவக்கூடிய பெண்கள் அங்க போய் முந்தாணி தூக்கு பால் பால் குடிக்கிறான் முந்தாணி இல்ல

அந்த போட்டோ எடுத்துக்கணும் நேரம் கொடி வழியா போனேன் நான் ஊர்ல எல்லாம் ஊடு காட்டுறது இல்ல ஏன்டா சொந்த நிலத்திலேயே என் பாடி இருக்கிற வரைக்கும் அதான்டா நிம்மதியான வாழ்க்கை கொல்லி ஊர் ஊடு காட்டுங்க ஊர்ல வந்தா பிரச்சனை இருக்கும் ஆமா கொடி வழியா நடந்து என் வீட்டுக்கு சரி அப்புறம் பார்த்தா தண்ணி தாக்க ஓரம் எடுத்துக்குச்சு தாக்க எடுத்துக்குச்சு பார்த்தா தொட்டிக்குது தொட்டி அதுக்கு பக்கத்துல கிணறு கிணறு ஆமா அந்த போட்டோ எடுத்துமே தொட்டி மேல வச்சுட்டு தொட்டி இருந்தா கிணறு இறக்க தான் செய்யும் அதுதான் அதுதான் நல்லா அந்த போட்டோ எடுத்துமே தொட்டி மேல வச்சுட்டு தண்ணி மாட்டு குடிக்கலான்னு பாக்குறேன் காத்து

அம்மாயோட புகைப்படம் உள்ள இருக்கு கொஞ்சம் மேல வாங்க அப்படின்னு சொல்லலாம் ஏந்திர நம்ம போட்டு என்ன நீ தெரியா பேசுறா அது மாதிரி பேச்சு வருதா வாங்கின நாலு லட்சம் வராதா போனாலும் போகட்டும்